மார்க்ஸை பற்றி பேசுபவர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் ஆளூர் ஷா நவாஸ்.
அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் ஆ மார்க்ஸ் அவர்களுக்கு எழுபத்தைந்து வயது என்பதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, நம்பவும் முடியவில்லை. ஏன்னா எழுபத்தஞ்சு வயசு அவருக்கு ஆயிடுச்சுன்னா நமக்கும் வயசாயிருச்சுன்னு அர்த்தம். அவரோட டிராவல் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் அது தெரியும். நண்பர் சாதிக்கு இருக்கிறாரு, நானும் சாதிக்கும். ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்னால் மார்க்ஸ் அவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை ஒவ்வொரு வீடு மாறுவார். மயிலாப்பூர், அடையாறு சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் இரவு பகல் பாராமல் பயணித்திருக்கிறோம். அவரோடு அமர்ந்து உரையாடி இருக்கிறோம். அப்போது அவர் ஒற்றுமை இதழில் இங்கே தோழர் சொன்னதைப் போல அந்த நான் புரிந்து கொண்ட நபிகள் அந்த தொடர் கட்டுரை எழுதி கொண்டிருந்தார். அந்த கட்டுரை எழுது அந்த அனுபவம் என்பது அந்த எழுதி கொண்டிருந்த அந்த அசல் படியில் கண்ணீர் விட்டு அவர் அழுது அந்த கண்ணீர் துளிகள் அந்த பேப்பரில் விழுந்து அதுவே ஒரு சான்றாவணமாக மாறிப்போனது. அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக ஒன்றி போய் ஒரு மார்க்சிஸ்ட், ஒரு கம்யூனிஸ்ட் நபிகளை புரிந்து கொண்டு வெளிப்பட்டார் என்பதை அது மார்க்ஸால் மட்டும்தான் முடியும். தோழர் பேசும்போது சொன்னாருங்க, அவருக்கு நிறைய பேரோடு முரண்பாடு. இந்த முரண்பாடு எதுவும் அவருடைய சுயநலனிலிருந்து வந்தது கிடையாது. அதுதான் அவற்றை உள்ள சிறப்பே. இப்போ முரண்பாடு, மனிதர்களுக்கு இடையிலே முரண்பாடு என்பது ஆதாயத்தின் அடிப்படையில் தான் பெரும்பாலும் வரும். சில எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போனால் முரண்பாடு வரும். ஆனால் மார்க்ஸ் அவர்களினுடைய முரண்பாடு என்பது அவர் பழகிய மனிதர்களோடு சமூகத்தில் அவருக்கு இருக்கிற முரண்பாடு என்பது எந்த ஒரு இடத்திலும் அவருடைய தனிப்பட்ட ஆதாயத்தின் அடிப்படையிலானதல்ல, அவருடைய தனிப்பட்ட எதிர்பார்ப்பின் அடிப்படையிலானதல்ல. முழுக்க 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 அது சமூகத்தின் அடிப்படையிலானது, பொது நோக்கத்தின் அடிப்படையிலானது. பெரியார் அதற்கு நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார். அவர் முரண்படாத இடமே கிடையாது. ஒரு முரண்பாட்டினுடைய ஒரு வடிவமாகத்தான் பெரியார் நமக்கு தெரிகிறார். காந்தியை எதிர்த்தார், காந்தியை ஆதரித்திருக்கிறார். இந்த நாட்டு விடுதலையில் பங்கேற்றிருக்கிறார். நாட்டு விடுதலை நாளை கருப்பு நாளாக அறிவித்திருக்கிறார். திருக்குறளை விமர்சித்திருக்கிறார், திருக்குறள் மாநாட்டை நடத்தியிருக்கிறார். இப்படி ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. இது எதுவுமே பெரியாருடைய சொந்த ஆதாயத்தின் அடிப்படையிலான ஆதரவும் கிடையாது, விமர்சனமும் கிடையாது. இரண்டுமே மக்களின் நலனிலிருந்து ஒரு விஷயத்தை அவர் பார்க்கிறார். அதனுடைய அடிப்படையில் அந்த நிலைப்பாட்டை அவர் எடுக்கிறார். பெரியாரை பற்றியும் ஆழமான ஆய்வு செய்தவர் ஆ மார்க்ஸ் அவர்கள்.
அவர் அந்த அடிப்படையில் தான் எதையுமே தன் நலனிலிருந்து பார்க்காமல் பொது நலனிலிருந்து, சமூக நலனிலிருந்து பார்த்து முடிவெடுக்கக்கூடியவர். யாராக இருந்தாலும் மனதில் பட்டதை முகத்திற்கு நேராக பட்டன சொல்லிவிடக்கூடிய ஒரு குணமுடையவர். அப்படிப்பட்டவர்கள் மிக மிக குறைவு. சமூகத்தில் இப்படிப்பட்டவர்கள் தான் அதிகம் தேவை. முகத்திற்கு நேராக தான் நினைப்பதை, தன்னுடைய விமர்சனத்தை ஓங்கி சொல்லக்கூடிய மனிதர்கள் குறைந்து போனதனால்தான் சமூகத்தில் அநீதிகள் அதிகரிக்கிறது. பேச வேண்டியவர்கள் பேச வேண்டும், பேசா பொருளை பேச வேண்டும். இந்த இரண்டும் எப்போது நடக்கும் என்றால், ஒரு சம்பவம் நடக்கும்போது ஐயோ இதை சொன்னா அவர் கோச்சுப்பாரோ, இவர் சொ இதை சொன்னா இவர் கோச்சுப்பாரோ, இதனால நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிப்போம் என்கிற அந்த முன் உணர்வு ஒவ்வொரு மனிதனையும் கட்டுப்படுத்தி விடுகிறது, ஒவ்வொரு போராளியையும் கூட கட்டுப்படுத்தி விடுகிறது. அந்த இடத்தில் எந்தவித பவுண்டரியும் இல்லாமல், எந்த எல்லையும் இல்லாமல் நான் நினைத்ததை சொல்லுவேன், எனக்கு தோன்றியதை சொல்லுவேன், எது உண்மையோ அதை சொல்லுவேன், எவ்வளவு பெரிய அதிகார மையமாக இருந்தாலும் உரக்க சொல்லுவேன் என்கிற அந்த குணம்தான் அ.மார்க்ஸ் அவர்களினுடைய தனி சிறப்பு. அதில் அவர் எந்த விதமான சமரசமும் இன்றி தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பயணம் அதற்கு சாட்சியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட அவர் ஒரு பொது வாழ்வில், இந்த பொது தொண்டு வாழ்வில் அவர் ஒரு அரை நூற்றாண்டை கடந்திருப்பார் கட்டாயமாக. இன்றைக்கு அவருக்கு எழுபத்தைந்து வயது என்றாலும் கூட ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேலான அவருடைய பொது வாழ்வு பயணம், இடையறாத பயணம், இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் அவர் இருக்கிறார். குறிப்பாக தனிப்பட்ட முறையில் எனக்கே பல வகையில் அவர் வழிகாட்டியாக, ஒரு ஆசானாக இருக்கிறார். ஒரு உண்மையை வந்து கண்டறிவது எப்படி என்பதை அவரிடம் இருந்துதான் கற்றுக்கொண்டோம். பல இடங்களுக்கு அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம், உண்மை கண்டறியும் குழு என்று சொல்லி என்னை எல்லாம் கைப்பிடித்து அழைத்து சென்றிருக்கிறார். அப்படி களத்திற்கு போகும்போது நாம் அறையிலிருந்து பார்க்கிற உலகம் ஒன்றாகவும், நூல்களின் வழியே அறிகிற உலகம் ஒன்றாகவும், களத்திற்கு போய் நேரடியாக பார்க்கிற உலகம் வேறொன்றாகவும் இருக்கிறது. அப்படி அவரோடு அந்த கள ஆய்வுக்கு சென்ற இடங்களில் கிடைத்த அனுபவங்கள் அதுதான் இன்றைக்கும் பொது வாழ்வில் எம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. பல ஊர்களில் நாங்கள் அப்படி பார்த்திருக்கிறோம். குறிப்பாக முத்துப்பேட்டையில் விநாயகர் ஊர்வலத்தை முன்வைத்து ஒரு சமூக பதற்றம் ஆண்டுதோறும் நடக்கும். இன்னைக்கு நடக்குது. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதிக்கு ஒரு உண்மை கண்டறியும் குழு என்று சொல்லி அ.மார்க்ஸ் அவர்களோடு நானும் பயணித்தேன். அப்போது பாதிக்கப்பட்ட தரப்பை சந்திப்பது என்பது எப்போதுமே நம்ம போறவங்களுக்கு அது ஒரு முதன்மை இலக்கா இருக்கும், அதை தான் நம்ம செய்வோம். ஆனால் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவர்கள் யார், அவர்களையும் சந்திப்பது, அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்பது என்று எல்லாரையும் சந்திக்கக்கூடிய ஒரு பாங்கு, எல்லாரையும் பார்த்தோம். அதுபோல அரசியல் கட்சிகள் அவங்க என்ன கருத்து வச்சிருக்காங்க இது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லா அரசியல் கட்சிகளிலும் ஒரு ஒற்றுமையை காண முடிந்தது. அதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சி. எல்லோரும் அங்கே அந்த ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிற மக்களின் பக்கம் இல்லாமல் ஒடுக்குமுறையை செய்கிறவர்களின் பக்கம் இருந்து பேசிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு வெளிப்பாட்டை பார்க்க முடிந்தது. அ.மார்க்ஸ் அவர்களும் அதிர்ந்து போனார், கூட போன நாங்களும் அதிர்ந்து போனோம். இதெல்லாம் வந்து களத்துல போகும்போது தான் நமக்கு தெரியுது. ஆனா வெளியே நம்ம பார்க்கும்போது எல்லாமே சமூக நீதி பேசக்கூடிய, அந்த அரசியலை பேசக்கூடிய, பொது உடைமை அரசியலை பேசக்கூடிய கட்சிகளாக, தலைவர்களாக பார்க்கிறோம். ஆனால் களத்திற்கு போகும்போது களம் வேறு ஒரு உண்மையை வைத்திருக்கிறது. அதை அவரோடு போகும்போது தான் எங்களால் கண்டறிய முடிஞ்சது. இதுபோல ஏராளமான கள அனுபவம் நமக்கு அவரோடு போகும்போது கிடைத்தது. குறிப்பாக இலங்கை, எனக்கு முன்னாடி பேசின தோழர் அதை தான் சொன்னார். இலங்கை குறித்து, ஈழ போராட்டம் குறித்து தமிழ்நாட்டில் ஒரே விதமான சிந்தனை ஓட்டம் இருக்கிறது. ஈழ ஆதரவு, புலிகள் ஆதரவு, ஈழத்திற்கு விடுதலை வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு ஒன்றி போய் அனைவரும் நிற்கிறோம். ஆனால் அங்கே இன்னொரு தரப்பு மலையக தமிழர்கள், அவர்களின் வாழ்நிலை என்னவாக இருக்கிறது, அதை கண்டறிந்து தமிழ்நாட்டு வெளிக்கு போட்டு உடைத்தவர் அ.மார்க்ஸ் அவர்கள். அதுபோல இன்னொரு தரப்பு தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்கள், அவர்களின் நிலை என்ன, அது பேசுபொருளே ஆகவில்லை தமிழ்நாட்டு களத்தில். இங்கே பேசினால் அது ஒரு சிக்கலாக முடிந்துவிடும், இந்த தமிழர் ஓர்மைக்கு ஒற்றுமைக்கு அது ஒரு இடையூறாக போய்விடும், எனவே அதை பேச வேண்டாம் பேச வேண்டாம் என்று சொல்லி அதை பேசாமல் கடந்து போகிற ஒரு நிலை இருந்தது. அதில் ஒரு உடைப்பை ஏற்படுத்தியவர் அ.மார்க்ஸ் அவர்கள். அதனால ஒரு மிகப்பெரிய நெருக்கடியும் ஏற்பட்டது, விமர்சனங்கள் கடுமையாக எழுந்தன. ஆனாலும் அவர் அதில் பின்வாங்கல. தான் கண்ட உண்மை என்ன என்பதை முதல்ல பேசணும், பேசினாதான் அதுக்கு ஒரு தீர்வு வரும். இதை பற்றி வெளியே பேசாம மூடி மறைப்பதன் மூலம் ஒரு விடுதலை போராட்டம் வெற்றிகரமான போராட்டமாக மாறுமா? மாறாது. அப்போ முதல்ல அங்க என்ன இயல்பு நிலை என்ன, அங்க இருக்கக்கூடிய இந்த தமிழ் பேசக்கூடிய மக்களிலேயே இத்தனை தரப்பினர் இருக்கிறார்களே, ஒவ்வொரு தரப்பும் அவர் என்ன சொல்றாங்க, அவருடைய நியாயம் என்ன, அதை பேசாம மூடி மறைப்பதன் மூலம் ஒரு மிகப்பெரிய விடுதலை போராட்டத்தை எப்படி முன்னெடுக்க முடியும் என்கிற கேள்விதான் அவரிடம் இருந்தது. போனாரு, பயணம் பண்ணாரு, எல்லா தரப்பையும் சந்திச்சாரு, ஒரு மிகப்பெரிய ஆய்வு அறிக்கையாக அதை கொண்டு வந்தார். இதழ்கள்ல வந்துச்சு. தமிழ்நாட்டில் அது மிகப்பெரிய விமர்சனங்களை சந்தித்தது. விமர்சனம் வருமா வராதா என்று எதிர்பார்த்தவர் எதையும் செய்யறதில்லை.
நடப்பு என்ன, உண்மை என்ன என்பதை இந்த உலகத்துக்கு சொல்லிவிட வேண்டும் என்பதில் அவர் கூர்மையானவர். அவருடைய பார்வை பார்வை கூர்மையானது, விசாலமானது, தொலைநோக்கானது. அந்த அடிப்படையில் அவருடைய ஒவ்வொரு கள செயல்பாடும் இன்றைக்கும் பாடமாக இருக்கின்றன. பல நூல்கள், குறிப்பாக காந்தியை பற்றி அவருடைய அந்த பார்வை எல்லா தரப்புக்குமே ஒரு ஒரு புதிய திசை வழியை காட்டியது. ஏன்னா நமக்கு காலங்காலமாக நாம் நம்பக்கூடிய ஒன்றின் அடிப்படையிலேயே நம்முடைய புரிதல் அமைந்துவிடும். ஆனால் அதில் ஒரு மறுவாசிப்பு என்று சொல்லி காந்தியை இன்றைக்கு இருக்கிற சூழலில் நாம் எப்படி பார்க்க வேண்டும். இன்றைக்கு அவரும் சனாதனியாகத்தான் இருந்தார், அவரை எதிர்க்கக்கூடியவர்களும் சனாதனியாக இருக்கிறார்களே, சனாதனிகளாக இரண்டு தரப்பும் இருக்கும்போது ஏன் அவர்கள் முரண்படுகிறார்கள்? அம்பேத்கருக்கும் காந்திக்குமான முரண்பாட்டை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் கோட்சேக்கும் காந்திக்குமான முரண்பாடு என்ன, ஏன் அவர் குறிவைக்கப்பட்டார் என்கிற கோணத்தில் ஒரு ஆய்வை செய்து அதை ஒரு நூலாக்கி காந்தியை பற்றி இன்னொரு பக்கம் இருக்கிறது, அந்த பக்கத்தை இன்றைக்கு, அதுவும் இன்றைக்கு அந்த பக்கம் மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. பிஜேபி என்கிற ஒரு வகுப்புவாத அலை நாடு முழுவதும் அதிகாரத்தை கைப்பற்றி மிக மோசமான வீச்சோடு எழுந்து வரக்கூடிய நிலையில் காந்தியும் பாஜகவை வீழ்த்துவதற்கு, ஆர் எஸ் எஸ் ஐ வீழ்த்துவதற்கான ஒரு மிகப்பெரிய கருவி, அவரை நாம் விட்டுவிடக்கூடாது, அந்த கருவியும் நாம் கையில் வைத்திருக்க வேண்டும் என்கிற கோணத்தில் அவர் செய்த அந்த ஆய்வு என்பது மிக முக்கியமான ஒரு ஆய்வு. அது ஒரு புதிய திசை வழியை திறந்து விட்டது. இப்படி ஒவ்வொன்றிலும் பெரியார் இஸ்லாம் முஸ்லீம்கள் என்கிற அவருடைய நூல், பெரியார் கடவுள் மறுப்பு பேசியவர், அவர் எப்படி முஸ்லிம்களுக்கு ஒரு தலைவராக இருக்க முடியும், இஸ்லாம் எப்படி அவருடைய ஏற்பாக இருக்க முடியும் என்கிற இன்னொரு விவாதம், அதிலும் ஒரு கட்டுடைப்பை ஏற்படுத்தியவர் அ.மார்க்ஸ் அவர்கள். அவர் எழுதிய அந்த நூல் அது ஒரு மிக முக்கியமான ஆய்வு நூல். பெரியார் பற்றிய முஸ்லிம்களின் பார்வை எப்படி இருக்க வேண்டும், முஸ்லிம்களை பற்றி பெரியார் எப்படி கருதினார், எந்த இடத்தில் முரண்பட்டார், எங்கே விமர்சனத்தை முன்வைத்தார் என்று மிக துல்லியமான ஒரு ஆய்வு. அதன் பிறகுதான் முஸ்லிம்கள் மத்தியிலுமே, முஸ்லிம் இளைஞர்கள் மத்தியில் பெரியார் குறித்த ஒரு மாற்றுப்பார்வை வந்தது. எப்படி நாம் பார்க்க வேண்டும் பெரியாரை என்று. அவரை ஒரு கடவுள் மறுப்பாளராக பார்த்து ஒதுக்கிவிட முடியாது, அதை தாண்டி அவரை பார்க்க வேண்டும். அந்த கடவுள் மறுப்புக்கு பின்னாலும் கூட என்ன விதமான அரசியல் இருக்கிறது அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இப்படி ஒவ்வொன்றிலும் அவர் செய்த ஆய்வு ஒவ்வொன்றும் வரலாற்றில் மிக முக்கியமான பங்கை வகிக்கின்றன. சமூகம் எப்படி இந்த தலைவர்களை அணுக வேண்டும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய பாடத்தை எடுத்திருக்கிறார். துடிப்பான அந்த மார்க்ஸ் இப்போதும் அந்த துடிப்போடு தான் இருக்கிறார். இப்போதும் எங்கே எந்த களத்தில் ஒரு பிரச்சனை என்றாலும் உடனடியாக அவரை அழைத்து கொண்டு போகலாம், அல்லது அவர் நம்மை அழைத்து கொண்டு போவார். அந்த அளவுக்கு அவருடைய அந்த ஸ்பிரிட் அது குறையல.
அவருடைய அந்த பணிகள் தொடர வேண்டும். இன்னும் அவர் நீடூழி வாழ்ந்து நூற்றாண்டு காண வேண்டும். அந்த விழாவிலும் நாமும் பங்கேற்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய பணிகள் தொடரட்டும். இந்த சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படட்டும். மக்கள் அனைத்து நிலையிலும் ஒரு சமத்துவ சமூக நீதி நிலையை அடைந்தவர்களாக மாறுவதற்கு இப்படிப்பட்ட போராளிகள் மிக மிக அவசியம் என்று சொல்லி அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.